Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ரொம்பவே டேஸ்டான சாஃப்டான பணியாரம் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதுவும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சரி, நைட்டு டின்னருக்கும் கூட செய்து கொடுக்கலாங்க. வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், உள்ளக்க எவ்வளோ நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு வெறும் கோதுமை மாவும் வெல்லமும் இருந்தால் போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்திடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது கூட அரை கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். தண்ணியோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நான் சொன்ன அளவு எடுத்துக்கோங்க. பணியாரம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கட்டியே இல்லாமல் கரைஞ்சிருக்குல. இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். ஃபுல்லாத்தையும் சேர்க்க வேண்டாம், பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. மீதி பாதியாக அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட கால் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேங்காய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரம். இதெல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கி விடுங்க. விஸ்க் இருந்ததுன்னா விஸ்க் வச்சு கூட கலக்கி விடுங்க. இப்போ மாவு நல்லா கெட்டி இல்லாமல் கரைஞ்சி வந்துருச்சு. இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் நல்லா உருக்குன நெய்யாக அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீதம் இருக்கிற பாகையும் சேர்த்துடலாம்.
நீங்கள் ஒரே டைமில் சேர்த்திங்கன்னா பாகு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு அளவு சரியாக தெரியாது. நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன அளவில் தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே தண்ணியும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவையும் அரிசி மாவும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கிளறி விட்டிங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்துடும். நெய் சேர்த்துருக்கிறது நல்லா வாசனைக்காக சேர்த்துருக்குறோம். நெய் சேர்க்கும்போது பணியாரம் வந்து ரொம்பவே சாஃப்டாக வருங்க. அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பணியார கல்லில் எண்ணெயும் நெய்யும் கலந்து எல்லா குழிலையும் ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு எடுத்து குழியில் வந்து முக்கால் அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். ஏன்னா மாவு ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக பொங்கி வரும். அதனால் முக்கால் அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் திருப்புறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி எல்லா குழிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதாவது இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் பணியாரம் ஊற்றும் போதும் மாவை கலந்து கலந்து விட்டு ஊற்றுங்க. ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால அடியில் ஒரு சில நேரம் தேங்கி நிற்கும். அதனால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பணியாரம் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். அது மாதிரி பணியாரம் ஊற்றினோடனே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். இன்னொரு பக்கம் நல்லா வெந்து வந்தோடனே எல்லா பணியாரத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்திருக்கு. நடுவில் இருக்கிற குழியில் மட்டும் பணியாரம் வந்து எப்போவுமே சீக்கிரமாக வெந்துருங்க. ஓரத்தில் இருக்கிறது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் குழியில் மாற்றி மாற்றி கூட நீங்கள் வச்சுட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக பணியாரம் ரெடி ஆயிடுச்சுன்னு. அதுவும் சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம். கடகடன்னு மாவை கரைச்சி வச்சாலே போதுங்க, பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். மாவு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பணியாரங்க அது. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து தரலாம். மேலே பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டான பணியாரம் ரெடி பண்ணிட்டோம். இந்த டேஸ்ட்டான ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.